ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று தான் தும்முறவங்களுக்கு பதில் சொல்கிறது. தும்முனா அல்ஹம்துலில்லான்னு சொல்லுவோம், அதுக்கு பதிலாக இரஹமக்கல்லான்றதை சொல்லுவோம். ஸோ ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமையாக இருந்தாலும் ஒரு முஸ்லீம் தும்மிட்டு அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லலைன்னா என்ன பண்ணுறது தெரிஞ்சுப்போமா? ரசுல்லா கிட்ட இரண்டு மனிதர்கள் இருக்காங்க. அப்போ இரண்டு மனிதர்களுமே தும்முறாங்க. ஸோ இரண்டு மனிதர்கள் தும்மும்போது ரசுல்லா ஒருத்தவங்களுக்கு மட்டும் பதில் சொல்கிறாங்க இரஹமக்கல்லான்னு சொல்லிட்டு. ஸோ ரசுல்லா கிட்ட இந்த கொஷின் கேட்கப்படுது, யார் ரசுல்லா இரண்டு மனிதர்கள் தும்முனாங்க, ஆனால் நீங்கள் ரெண்டு பேருக்கும் பதில் சொல்லாமல் ஒருத்தவங்களுக்கு தானே பதில் சொன்னீங்க, ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கப்படுது. அப்போ ரசுல்லா சொல்கிறாங்க, நான் சொன்ன பதில் சொன்ன அந்த மனிதர் தும்மிட்டு அல்ஹம்துலில்லா சொன்னார், அதுக்கு பதிலாக நான் இரஹமக்கல்லான்னு அவருக்கு பதில் சொன்னேன் அப்படின்றதையும் ரசுல்லா சொல்லி காமிக்கிறாங்க. ஸோ ஒரு முஸ்லீம் தும்மிட்டு அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லும்போது நம்ம பதில் சொல்லலாம், அவர் சொல்லலை அப்படிங்கும்போது நம்ம பதில் சொல்ல வேண்டியது அவசியம் இல்லைன்றதை தெரிஞ்சுப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.